சக்திநாயகனே கோற்றி ஓ சங்கடம் தீர்த்தி பவனே கோற்றி ஓக்கு பணிபவனே கோற்றி ஓ பரமருநாயிரு பவனே போற்றி नमश्षि वायने पोट्रि पोट्रि ओम् गंगै कोंडबने पोट्रि ॐ कासि विस्वनादने पोट्रि ॐ तिंगने सूरिय संगरी तुने तुने पोत्री ओम हे नीगम निरितवने पोत्री ओम यकति धूलवने पोत्री ओम नमशिबा यले पोत्री पोत्री अरवणैकुं मय्यने पोट्री ॐ सोदने गणितीर्पवने पोट्री ॐ सुडरुडियाय तेलिपवने पोट्री ॐ नादब्रह्ममे पोट्री लौराय काभवने ओत्रि ओ नमशिबा यले पोत्रि पोत्रि ओ कडियने कड़ियानी पोत्रि ओ हरदनारिश्वरनी पोत्रि கவல்மலனே போற்றி ஓ தண்டீஸ்வரனே போற்றி ஓ அடியுலியில்லாதவனே போற்றி ஓ கட் கட கால கருணைக் கடலே போற்றி ஓ கபாளீஸ்வரனே போற்றி மூவறிவ நாண்டவனே போற்றி ஓம் அருணாச்சதனே போற்றி ஓம் பிறபி தருபவனே போற்றி ஓம் பட்டீஸ்வரனே போற்றி ஓம் வரம் கொடுக்கும் வல்லனே तीरेणे पोट्री ॐ कर्कुवित्तोन्नये पोट्रि ॐ कारणेश्वरेणे पोट्रि ॐ नमः शिवायने पोट्रि பவனே போற்ற ஓம் வெங்கேஸ்வசனை போற்ற ஓம் காப்பவனே போற்றி ஓம் கைலைநாதனே போற்றி ஓ உன்னார் துணைவனே திருசூரம் தரித்தவனே போற்றி ஓ திரு அணிந்தவனே போற்றி ஓம் பரிபுரணமானவணே போற்றி ஓம் பரபாஜேஸ்வரணே போற்றி ஓம் கரிபகன் தந்தையே போற்றி मलिनादने कोट्रि ॐ सरवणनैतवने कोट्री ॐ सांहशिवने कोट्री ॐ नमः शिवायने ओट्रि पोट्रि ॐ वज्रलिलकेश्वर

यण तुणने कोत्रि ओ नमस्िपायने कोट्रि प्रोत्री ॐ पासलिङ्गेश्वर कोट्रि ॐ भक्तिमहि कोट्रि ओ गदादलनिलङ्गेश्वरसनेपोटी ॐ सत्सिलिङ्गेष्वर्ष्णे कोत्री ॐ सत्वंशिवमयमेपोत्री ॐ दुमजलिलिङ्गेष्वर्ष्णे कोत्री न्द्रमुदे कोट्री ॐ नमः शिवाय मे पौट्रि कोट्रि ॐ सोडलिमङ्गेश्वरेणे पोट्री ॐ सूक्ष्मदारियेट्री ॐ पद्मलिमहेश्वरेणे पोटी ॐ பகைவரை அலிப்பவனே போற்றி ஓம் சக்கரளிஸ்வரனை போற்றி ஓம் சரவேஸ்வரனை போற்றி ஓம் சிக்கலை தேதி பவனை போற்றி ஓம் தேதி தங்கள் கழகங்காய் போற்றி போற்றிப்போற்றி ஓம் நெற்றிக் கண் உடையவனே போற்றி ஓம் நினைப்பதற்கு அருள்பவனே போற்றி ஓம் மற்றார் அருளுடையவனே போற்றி ஓம் வனு விளம் உன்னையே போற் ே போற்றி ஓம் பிவீச்சனே போற்றி ஓம் ஒற்றியூர்மானோர் ஈசனே போற்றி ஓம் உடலினுயிரே போற்றி ஓம் திருதி சிற்றமே போற்றி போ சிவபெருமானுக்குரிய எட்டு விரதங்களில் சிவராத்திரி பூஜைக்கு இணையாக முக்கியமானதாக சொல்லப்படுவது பிரதோஷ விரதம் தேய்பிரை வளர்ப்பிரை என மாதத்திற்கு இரண்டு முறை பிரதோஷம் வருகிறது வளர்பிறை மற்றும் தேய்பிரையில் வரும் திரையோதசி திதியை பிரதோஷம் என்கிறோம் தேவர்களும் அசுரர்களும் பார்க்கடலை கடைந்தபோது முதலில் வெளிப்பட்ட விஷத்தை அருந்தி உலக உயிர்களை காத்தார் சிவபெருமான் அமிர்தம் கிடைத்த சந்தோஷத்தில் சிவபெருமானுக்கு நன்றி சொல்ல மறந்த தவறை உணர்ந்து தேவர்கள் சிவபெருமானை பூஜை செய்த நேரமே பிரதோஷ காலமாகும் தேவர்கள் வழிபட்ட அந்த சமயத்தில் சிவபெருமானையும் நந்தியையும் வழிபடுவது சகல நன்மைகளையும் தரக்கூடியதாகும் தோஷங்கள் பாவங்கள் அனைத்தையும் நீக்கி மேலான நன்மையைத் தரக்கூடியதே பிரதோஷ காலமாகும் இந்த நேரத்தில் சிவனிடம் முன்வைக்கும் வேண்டுதல் அனைத்தையும் அவர் நிறைவேற்றி வைப்பார்